அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, twelfth standard quarterly எக்ஸாமுக்கான டைம் டேபிள் விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா டுவெல்த்துக்கு காலைல ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. எக்ஸாம் வந்து மதியானம் பன்னெண்டே முக்காலுக்கு முடியுது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் டேட்டு பத்தொம்போதாந்தேதி ஆரம்பிக்குது. அதாவது செப்டம்பர் பத்தொன்பது உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்குது. பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ், இருபதாந்தேதி இங்கிலீஷ், இருபத்தி ஒன்றாந்தேதி சனிக்கிழமை ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸ், இது ரெண்டும் இருபத்தி ஒன்றாந்தேதி. இருபத்தி மூணாந்தேதி மேத்தமெட்டிக்ஸ், ஜுவாலஜி, காமர்ஸ், மைக்ரோபயாலஜி இருபத்தி மூணாந்தேதி நடக்குது. இருபத்தி அஞ்சு புதன்கிழமை Wednesday biology, botany, history, business maths இதெல்லாம் நடக்குது உங்களுக்கு இருபத்தஞ்சாந்தேதி. இருபத்தி ஆறு வியாழக்கிழமை communicative English, computer science, computer application, biochemistry இதெல்லாம் நடக்குது உங்களுக்கு.
நான் கேட்கக்கூடாது தைரியமா போய் பேசுவேன்.
அடுத்து இருபத்தி ஏழாந்தேதி ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி. இதுதான் டுவெல்த்துக்கு உண்டான டைம் டேபிள்.
நீ வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அம்மாவே சொல்லிட்டு அவன் நிதியை வந்து கண்டிப்பா நீ வந்தாகணும் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை.